Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் முருங்கைக்கீரையை வச்சு பொடி செய்ய போகிறேன். இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப, அதாவது உடம்பு எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறவங்க இந்த முருங்கைக்கீரையை வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லிக்கும் ஒரு ஸ்பூன் இட்லிலையோ தோசையிலையோ இல்லை சாதத்துலையோ போட்டு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவங்க மட்டும் தான் சாப்பிட்ணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு முருங்கைக்கீரை வந்துட்டு இரும்பு சத்து இருக்குது, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ இந்த முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த முருங்கைக்கீரையை ஃபஸ்ட்டு கழுவிட்டு வந்துடலாம். முருங்கைக்கீரையை கழுவிட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன், தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது மாதிரி ஒரு துணியை எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா காட்டன் வேஷ்டி தான் இது. இதில் வந்துட்டு நல்லா அப்படியே இதை காய வச்சிடலாம். வெயிலில் காய வைக்கக்கூடாது. இதை அப்படியே வந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ஓரத்தில் வந்துட்டு நல்லா ஃபேன் காற்று படுற அளவுக்கு அப்படியே போட்டு விட்ருங்க. இது காயறதுக்கு எப்படியும் நல்லா முறுமுறுன்னு காயறதுக்கு ஒரு நாள் ஆகிடுங்க. இது நல்லா ஃபேன் காற்று இருக்கிற இடத்துல நல்லா இது மாதிரி காய வச்சுருங்க. இந்த வெள்ளை வேஷ்டி தான் எடுக்கணும்னு இல்லை, வேறு கலர் துணி கூட வச்சுக்கலாம். காட்டன் துணியாக இருந்தால் அப்படி போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா காஞ்சிரும். அவ்வளோதாங்க. பாருங்க, நல்லா அப்படியே ஃபேன் காற்று படுற அளவுக்கு நல்லா அப்படி போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு காஞ்சிட்டு கிடக்கும். ஆனால் வெயிலில் காய வைக்கக்கூடாது. வெயிலில் காய வச்சா உடனே கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துல நல்லா முறுமுறுன்னு காஞ்சிரும். ஆனால் கீரையில் உள்ள சத்து ஃபுல்லாக போயிடும். நல்லா இது மாதிரி நிழலில் தான் இதை வந்து நல்லா காய வைக்கணும். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் எப்படி பொடி நுணுக்கலாம், அதுக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து இது என்ன பண்ணுவேன், அப்படியே வீட்டுக்குள்ளேயே போட்டால் கூட தான் நம்ம பசங்க இந்த பக்கமும் அந்த பக்கமும் அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு அதையும் குப்பையும் கூலத்தையும் அதில் போட்டுருவாங்க. நம்ம என்ன பண்ணணும், இந்துருங்க, அவ்வளோதான். இது அப்படியே மேலே ஒரு மூடி மாதிரி ஆகிடும். அப்படியே அந்த துணி அப்படியே ஒரு ஓரத்தில் வச்சிட்டோம்னா அது அப்படியே காஞ்சிடும். அவ்வளோதான். இந்த முருங்கைக்கீரை காய வச்சுருந்தோமே, இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா அதுவே நுணுங்குது பாருங்கள். சரிதான், இதான் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து நிழல்லே தாங்க வீட்டுக்குள்ளே வந்து ஒரு இது காயறதுக்கு எவ்வளோ நேரம் தெரியுமா ஆணுச்சு. நான் வந்து மதியானம் ஒரு ரெண்டு மணி போல் இந்த முருங்கைக்கீரையை வந்து கழுவி உங்ககிட்ட வந்து நான் காய வச்சேன். நைட்டு ஃபுல்லாக இருந்துச்சு, நேற்று நைட்டு ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ கரெக்டாக வந்துட்டு மூணு மணி ஆகுது, மதியானம் மூணு மணி. இவ்வளோ நேரம் வந்து இது நல்லா வந்து வீட்டுக்குள்ளேயே காய வச்சுருக்கேன். இந்த பாருங்கள் எப்படி பாருங்கள், இந்த பாருங்கள் நுணுங்குதா? இதான் கரெக்டான பதம் இதான். இப்போ வந்து நம்ம இந்த பொடியை நுணுக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சவுண்டு வந்து இப்படி கேட்கணும், தெரியுதா? இதான் காஞ்சது பதம். இப்போ நம்ம வந்துட்டு இந்த பொடி செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இப்போ முருங்கைக்கீரை பொடி நுணுக்கிறதுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுக்கிட்டாச்சு, காய வச்சு. தேவையான பொருள் பார்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு. ஒரு இப்போ இந்த பொடிக்கு வந்து நான் ஒரு பத்து மிளகா கரெக்டாக எடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் ரொம்ப, அதாவது இப்போ ரொம்ப அதிகமாக காரம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுனாக்கா, அதாவது கொஞ்சம் நல்லா காரம் சாரமாக அப்படி இருக்கிற மாதிரி இருந்தாக்கா கொஞ்சம் அதிகமாக போட்டுங்க. இது பத்து மிளகா கரெக்டாக இருக்கும் இந்த கீரைக்கு. இது ஒரு கட்டு கீரை, இதுக்கு வந்து நான் கரெக்டாக பத்து மிளகா எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும் இதுக்கு. இப்போ வந்து மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே மூணு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தால் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூனு தனியாக மல்லி இருக்கும்ல, அந்த தனியாக எடுத்திருக்கேன், காஞ்ச மல்லி அது எடுத்திருக்கேன். சீரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூனு, மல்லி வந்து இது மிளகு வந்து ஒரு ஸ்பூனு, பெருங்காயத்தூள்.
பூண்டு அப்படியே முழுசாக தான் வச்சுருக்கேன். அப்படியே தோலோடு தான் போட்டு அப்படியே நான் வந்துட்டு நுணுக்க போகிறேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. நம்ம எப்படி இதை வந்துட்டு இதை வறுத்து எடுத்துக்கணும். எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ஒரே ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம வந்துட்டு எண்ணெயில் வறுத்தோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம வந்துட்டு எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாகவே கூட வெறும் வான எண்ணெய் சட்டியில் கூட வறுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வறுத்தோம்னாக்கா கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இந்த மிளகாவை வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வச்சுக்காதீங்க. இந்த பொடியெல்லாம் நுணுக்கிறதுக்கு வந்து நம்ம வறுக்கிறது தான் மெயின். நம்ம எப்படி வறுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பொடியோட டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா ஹையில் வச்சுருக்கோம்னு வைங்களேன், போட்ட உடனே மிளகா வந்துட்டு அப்படியே க அப்படியே கருப்பாகிடும். ஆனால் உள்ளெல்லாம் வந்திருக்காது. இது மாதிரி நம்ம சிம்மில் வச்சு வறுக்கும் பொழுது இப்போ வந்துட்டு நல்லாவே வந்துட்டு உங்களுக்கு உள்ளேருந்து நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் மிளகாவை எடுத்துட்டேன். அடுத்து வந்து நம்ம அடுத்த பொருளை போடலாம். உளுத்தம் பருப்பு வறுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பையும் வறுத்து எடுத்துட்டேன். கடலை பருப்பு எடுத்து கடலைப்பருப்பு கடலைப்பருப்பும் நல்லா வறுபட்டுட்டு அதையும் எடுத்துடலாம். மிளகா, உளுந்து, கடலைப்பருப்பு வறுத்தாச்சு. அடுத்து மிளகு, சீரகம், மல்லி இதை வறுத்துக்கலாம். நான் அந்த எண்ணெய் ஊற்றுனேன் ஒரே ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். அதுக்கப்புறமெல்லாம் ஊற்றலை எண்ணெய், அதுவே போதும். இந்த பூண்டை அப்படியே வந்துட்டு சும்மா இதில் வறுத்துடுங்க. பூண்டு வந்துட்டு தோலோடு தான் போட்டிருக்கோம். அதனால் வந்துட்டு பூண்டு ஓரளவுக்கு நல்லா சுட்டுடுச்சு. இதையும் எடுத்துடலாம். இப்போ அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையை நம்ம காய வச்சு வச்சுருக்கோம்ல இந்த முருங்கைக்கீரை, அதையும் இதில் வந்து போட்டு நல்லா ஒரு கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மிலே வச்சுட்டு நல்லா வந்துட்டு இதை வறுத்துருங்க. வெறும் எண்ணெய் சட்டியில் தான் வறுக்கிறேன். எண்ணெயெல்லாம் வந்துட்டு அந்த பொருள் வறுக்கிறதுல காலி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே கருவி போன மாதிரி ஆகிடும். சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கொஞ்சம் சூடானால் போதும். நல்லா கொஞ்சம் சூடாகணுன்னா நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த பெருங்காயத்தூளையும் இதில் போட்டு விட்டுறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் போட்டுங்க. கட்டி பெருங்காயம் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை, தூள் பெருங்காயம் தான் போடுறேன்.
முருங்கைக்கீரை அப்படியே வறுக்கும் போது நல்லா வாசனை. பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுட்டேன். பாருங்க, அவ்வளோதான். இதுலேயே நுணுங்குது பாருங்கள் கையில், அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ நல்லாவே ஆறட்டும். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு பொடி நுணுக்குவோம்ல, எப்போதும் பொடி நுணுக்கிற மாதிரி நம்ம நுணுக்க வேண்டியதுதான். இது கொஞ்சம் ஆறட்டும், சூடாக இருக்குது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த இதெல்லாம் அள்ளி போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை போட்டோடனே ஒரு செகண்டில் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா காஞ்சுது. நல்லா வந்துட்டு நம்ம போட்டு எண்ணெய் சட்டிலையும் வறுத்தாச்சு. இப்போ இந்த பொருளெல்லாம் போட்டுடலாம். அதில் இப்போ இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். போட்டுடலாம். உப்பு வந்து அதிகமாக போட்டுறக்கூடாது, கம்மியாக போட்டாலும் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் வந்துட்டு நம்ம மறுபடியும் கலந்துக்கலாம். அதிகமாக போயிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பொடி மறுபடியும் ஏதாவது ஒன்று வறுத்து அதை மறுபடியும் கலக்கணும். அதனால் உப்பு எப்போதுமே வந்துட்டு கொஞ்சமாக போட்டுங்க, அரை உப்பாக. அதுக்கப்புறம் வந்து பத்தலைனாக்கா நம்ம வந்துட்டு வேறு போட்டுக்கலாம். அவ்வளோதான், பொடி நுறுக்கியாச்சு பாருங்கள். அவ்வளோதான், பாத்திரத்தில் மாற்றிடலாம். அவ்வளோதான், முருங்கைக்கீரை பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம வாசமாக இருக்குது. இது வந்து அப்படியே இட்லி, தோசை இல்லை சுடுசாதத்தில் வந்துட்டு கொஞ்சமாக அப்படியே தூவிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றிக்கிறவங்க ஊற்றிக்கலாம், விருப்பம். நல்லெண்ணெய் ஊற்றினா சூப்பராக இருக்கும் சுடுசாதத்துலலாம் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து கொஞ்சம் அப்படியே அந்த இப்போ மிக்சியில் அரைச்சது கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வந்துட்டு இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து நம்ம வச்சுட்டு ஒரு ஸ்பூனை போட்டு வச்சுக்கிட்டோம்னா இட்லி பொடிக்கு நம்ம இட்லி பொடியெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி இதையும் வச்சு சாப்பிட்டோம்னாக்கா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த மலச்சிக்கல் உள்ளவங்க மெயினாக இதை வந்துட்டு டெய்லியும் இந்த பொடியை கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டாக்கா ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க, ரெடி பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை பொடி ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பாட்டிலில் வந்துட்டு இது மாதிரி போட்டு வச்சுங்க. போட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூனை போட்டு வச்சிட்டோம்னா ஒரு ஸ்பூனை போட்டு வச்சிட்டோம்னாக்கா அது பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும். நான் வந்து இது கொஞ்சமாக தான் நுணுக்கியிருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு நிறையா வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொன்ன மாதிரியே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கட்டுனாக்கா இப்போ நான் போட்ட அளவு மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா போடணும், அவ்வளோதான். இந்த மாதிரி வந்துட்டு முருங்கைக்கீரை வந்து இப்போ கிடைக்க மாட்டேங்குது அதிகமாக. வந்து சிட்டி பக்கம்லாம் முருங்கைக்கீரை கிடைக்க மாட்டேங்குது. கிராமங்கள்லாம் பார்த்தோம்னா எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வேலிக்கால் இருக்குது பாருங்கள், போத்து ஊன்றாங்க பாருங்கள். அதில் வந்து அந்த முருங்கை போத்தை ஊனி வச்சுருவாங்க வரிசையாக. முருங்கை மரம் முருங்கை மரமாக இருக்கும். ஆட்டுக்கெல்லாம் முருங்கைக்கீரை உடச்சி போடுவோம் எங்கள் ஊரில். இங்கெல்லாம் பார்த்தாக்கா முருங்கைக்கீரை ஒரு கட்டு முப்பது ரூபா நாற்பது ரூபானா கூட கிடைக்க மாட்டேங்குது. மற்ற கீரையெல்லாம் இருக்குது, முருங்கைக்கீரை இருக்குதான்னு பார்த்தா கிடைக்க மாட்டேங்குது சில இடங்கள்ல. அது கிடைக்காத இடங்கள்ல வந்து நம்ம வந்து இதை மாதிரி வந்து முருங்கைக்கீரை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு வந்துட்டு அப்பப்போ நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. நீங்களும் இது மாதிரியே வந்துட்டு செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நான் இந்த கண்ணாடி பாட்டிலில் தான் எடுத்து வச்சு மூடி வைக்க போகிறேன். இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நேற்று வந்துட்டு நான் வந்து மதியானமாக நேற்று மதியானமாக நான் வந்துட்டு இதை வந்து முருங்கைக்கீரையை வந்து காய வச்சேன். இன்றைக்கி இப்போ வந்து சாயந்தரமாக தான் இப்போ அரைச்சி முடிக்கிறேன். ஏன்னா முருங்கைக்கீரை வந்து நம்ம நிழல்லையே தான் நம்ம உணர்த்தணும். வெயிலில் போட்டோம்னா சீக்கிரமே காஞ்சிரும். ஆனால் வந்து அதில் உள்ள சத்தெல்லாம் சுத்தமாக போயிடும். அதுக்காக தான் இதை மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்பூனை போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு நல்லா கைப்படாத அளவுக்கு மூடி வச்சுருங்க. அப்படியே இருக்கும் உங்களுக்கு வீணாக போகாமல். நன்றிங்க.